கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். Erode S P C வேதாகம கல்லூரி சார்பாக உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். போதகர்களாகிய உங்களுக்கு இந்த வேதாகம கல்லூரியை அறிமுகப்படுத்துவதிலே நாங்கள் மிகுந்த சந்தோஷப்படுகிறோம். முதல் முறையாக எஸ்பிசி சார்பாக தமிழ்நாட்டிலே அநேக வேதாகம கல்லூரிகள் நடந்து கொண்டிருந்தாலும் Erode மாவட்டத்திலே கடந்த ஏழு மாதங்களுக்கு முன்பதாக இந்த வகுப்புகளை ஆரம்பிக்க கர்த்தர் உதவி செய்தார். அதை Erode மாவட்டத்திலே ரெங்கம்பா இது Erode சிட்டிக்குள்ளே இருக்கிற பவர் பெண்டிகாஸ்டல் அசம்பிளி திருச்சபையிலே வைத்து இந்த ஊழியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு பொறுப்பாக கர்த்தர் என்னை வைத்திருக்கிறார். மிக நன்றாக நல்ல ஆசிரியர்களை கொண்டு மிக நேர்த்தியாக இந்த வேதாகம கல்லூரி நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த கோர்ஸில் ஏழு சப்ஜெக்ட்ஸ் டீச் பண்ணப்பட்டது. ஏழு விதமான போதகர்கள் அதற்கு சப்ஜெக்ட்ஸ் பாடங்களை நடத்தினார்கள். இப்பொழுது அதை குறித்து உங்களுக்கு இதில் படித்து கொண்டிருக்கிற அத்தனை பேரும் போதகர்கள், போதகருடைய மனைவிமார்கள், எல்லா தாலுக்காவிலிருந்தும் அவங்க வந்திருக்கிறாங்க. அவர்களில் ஒரு சிலர் இந்த வேதாகம கல்லூரி கடந்த ஏழு மாதத்துல எப்படி இருந்தது அவர்களுக்கு வகுப்பு, அதை பற்றி ஒரு சிலர் சொல்ல இருக்கிறாங்க. நம்ம மத்தியிலே பாஸ்டர் அவங்க இருக்கிறாங்க. அவங்க முன்பாக வந்து ஒரு சில வார்த்தைகளை சொல்லுவாங்க. பாஸ்டர் கொஞ்சம் முன்னாடி வாங்க.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்னுடைய பெயர் தேவசகாயம். நான் பள்ளிப்பாளையம் ஆவத்திப்பாளையம் பகுதியில் கர்த்தருடைய ஊழியத்தை செய்து கொண்டு வருகிறேன். ஏறத்தாழ பதினைந்து ஆண்டு காலமாக நான் ஊழியம் செய்து வந்தாலும் வேதாகமத்தை முழுமையாக முறையாக நான் கற்றுக்கொள்ளவில்லை. எனவே எஸ்பிசி மூலமாக கொடுக்கப்படுகின்ற இந்த வேதாகம கல்லூரியில் நான் இணைந்து இப்பொழுது படிப்பது என்பது எனக்கு மிகுந்த புதிய ஒரு காரியங்களாகவும் மிகுந்த ஒரு ஆசீர்வாதமாகவும் இருக்கிறது. வேதாகமத்தை முறையாக படிப்பது என்பது எத்தனை அவசியம் என்பது இதிலே நான் புரிந்து கொண்டேன். மிகவும் வகுப்புகள் ஒவ்வொரு வகுப்புகளும் மிகவும் அருமையாக தேவையானதாக இருக்கிறதை நான் உணர்ந்தேன். எனவே எஸ்பிசி மூலமாக கொடுக்கப்படுகின்ற இந்த கல்லூரிக்கும் அதில் உள்ள ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் மிகுந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
Thank you. இதை கேட்டீர்கள். இப்பொழுது தொடர்ந்து பாஸ்டர்ஸ் ஒய்ஃப் போதகர் அம்மாக்கள் ஒரு சில வார்த்தைகளை நம்ம மத்தியிலே அவர்களுக்கு இந்த வேதாகம கல்லூரி எவ்வளவு ஆசீர்வாதமாக இருந்தது என்பதை பற்றி நம்ம மத்தியிலே சொல்ல இருக்கிறாங்க. அவளை நான் வரவேற்கிறேன்.
Praise Lord. S P C Bible காலேஜுக்கு வரும்பொழுது இந்த ஏஜில் நம்ம போய் படிக்கணுமான்னு ஒரு டவுட்டோடு வந்தோம். ஆனால் எங்களுக்கு பயங்கர என்கரேஜ்மெண்ட்டாக இருந்தது. எல்லா டியூட்டர்ஸும் எக்ஸலண்ட்டாக நடத்துனாங்க. இவ்வளோ இயர்ஸாக தெரியாத ஒரு நிறைய ரெவலேஷன்ஸ் தெரிஞ்சுது. நல்ல எங்கள் ஸ்பிரிட்டில் நல்ல எடிஃபைங்காக இருந்தது messages. I bless all the tutors and S P C college conductors.
Clap பண்ணிடுவோமா? அதுக்காக கிளாப் பண்ணிடுவோம். Thank you so much. இன்னொரு சாட்சியை மட்டும் நம்ம கேட்க போகிறோம். தம்பி விமல் நம்ம மத்தியில் இருக்கிறாங்க. அவங்க இப்பொழுது சாட்சியை சொல்லுவார்கள்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. என்னை இந்த இடத்துல வந்து எஸ்பிசி பைபிள் காலேஜில் படிக்கிறதற்கு எனக்கு முன்னாடி வந்து நிறைய வாய்ப்புகள் கிடைத்தது. ஆனால் சூழ்நிலைகள் என்னை என்ன பண்ணுச்சு, கொஞ்சம் பின்னாடி தள்ளிடுச்சு, படிக்க முடியாத சூழ்நிலை ஆயிற்று. அப்போ பாஸ்டர் ராஜேஷ் ஐயா மூலமாக எனக்கு இந்த எஸ்பிசி பைபிள் காலேஜ் ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொன்னோன்னே எந்த மறுப்பும் தெரிவிக்காமல் தேவனே இதை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்தார் என்ற ஒரு நம்பிக்கையோடு கூட இங்கே வந்து படிக்க கர்த்தர் கிருபை செய்தார். ஒரு நாள் கூட லீவு போடாமல் வேதத்தினுடைய ரகசியங்களையும் அதில் இருக்க அதிசயங்களையும் பார்க்கும்படிக்கு கர்த்தர் என் கண்களை இந்த ஆண்டுல திறந்து வைத்திருக்கிறார். ஊழியத்தை ஆரம்பிக்கிறதற்கு முன்பாகவே இதை படிக்கவும் இதை கற்கவும் கர்த்தர் எனக்கு கிருபை செய்தார். மிகவும் பிரயோஜனமாக இருந்தது. வேதத்தை இன்னும் ஆர்வமாய் படிக்கவும், அதை எப்படி படிக்கணும், எந்த விதத்துல படிக்கணும், எப்படி சொல்லணும் என்பதை நிறைய ஆசிரியர்கள் மூலமாய், பாஸ்டர்ஸ் மூலமா அதை எங்களுக்கு கற்றுக் கொடுக்க கர்த்தர் கிருபை செய்தார். வயது வரும்பெல்லாம் தேவையில்லை, படிக்கிறதற்கு ஆர்வம் இருந்தால் போதுன்ற ஒரு நம்பிக்கையை எங்களுக்கு இந்த இடத்துல கொடுத்ததுனால நாங்கள் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த ரொம்ப பிரயோஜனமாக இருந்தது. மூன்று ஆண்டுகள் படிப்பதற்கும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்திருக்கு. அந்த அளவுக்கு ஆர்வமும் தேவ கிருபையும் தேவ வழி நடத்தலும் இருக்கிறதுனால ரொம்ப பிரயோஜனமாக இருக்கு. Thank you for S P C Bible College.
Thank you. Wonderful தம்பி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கடைசியாக ஒரு சாட்சியை போதகர் மாட்டம் நம்ம கேட்க போறோம். அவர்கள் இந்த வேதாகம கல்லூரி பற்றி என்ன சொல்லுகிறார்கள் என்று நீங்கள் கேளுங்கள்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த எஸ்பிசி பைபிள் காலேஜ் மூலியமாக நாங்கள் அநேக பெண்கள் ஊழியக்காரர்களாக படிக்கிறோம். எங்களுக்கு மிகுந்த பிரயோஜனமாக இருக்குது. எவ்வளவோ தடைகள் ஊழியத்தின் மத்தியிலும் குடும்பத்தின் மத்தியிலும் நாங்கள் வந்து இதை படிக்கும்போது அநேக ஆழங்களை வேதத்திலிருந்து அறிந்து கொள்ள முடிந்தது. ஊழியத்திற்கு இது ரொம்ப பிரயோஜனமாக இருக்கிறது. ஏன்னா அனுபவமிக்க ஊழியக்காரர்கள் வந்து கற்றுக் கொடுப்பதுனால அது நம்மளுடைய வாழ்க்கைக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கிறது. இதை படிக்கணும்னு எத்தனை பேர் விரும்புகிறீங்களோ அவசியம் வந்து கலந்து கொள்ளுங்க. மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.
Thank you, thank you. கடைசியாக ஒரு சாட்சி. ஜம்பை பகுதியிலே பல ஆண்டுகளாக ஊழியம் செய்கிற அவர் தெரியாதவர்கள் யாரும் நிச்சயமா இருக்க மாட்டீங்க. ஐயா கொடுக்கிற சாட்சியை நீங்க கேளுங்க.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தின் மகிமை உண்டாவதாக. நான் ஜம்பையில் முப்பது வருஷமாக ஊழியம் செய்து கொண்டு வருகிறேன். ஆண்டவருடைய கிருபையினால் எனக்கு பைபிள் காலேஜ் படிக்கலாங்கிற எண்ணம், ஆர்வம் இருந்தது. சூழ்நிலை படிக்க முடியவில்லை. ஆனாலும் எங்கள் எஸ்பிசி மூலமாக படிக்க எங்களுக்கு உதவி கிடைச்சது. அதன் மூலமாக இந்த ஏழு மாதமாக நல்ல ஒரு அருமையான ஆசிரியர்களை கொண்டு, தேவதாசர்களை கொண்டு கர்த்தருடைய வார்த்தையை கொடுத்த போது ஆழமான சத்தியம், அந்த டீச்சிங் எங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்தது. நான் ஏதோ ஒன்று எடுத்து பிரசங்கம் பண்ணுவேன். ஆனால் இங்கே வந்த பிற்பாடு அந்த முறைப்படி பிரசங்கம் பண்ணுறது எனக்கு நன்றாக அதில் கற்றுக்கொண்டேன். ரெண்டாவது, நிறைய காரியங்கள் வேதத்தை பற்றி நிறைய காரியங்களை நான் தெரிந்து கொண்டேன். அது எனக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்தது. அதை இன்னும் படிக்கணும், மூன்றாண்டு படிக்கணும், அஞ்சாண்டு படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் எனக்குள்ள வந்திருக்கிறது. அதனால் நீங்களும் யாவரும் இதை பார்த்து கொண்டிருக்கிற, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற மாணவர்கள், விசுவாசிகள் எல்லாரும் வந்து கற்றுக்கொள்ளும்படி அன்புடன் அழைக்கிறோம். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Thank you so much. நிச்சயமாக இந்த சாட்சிகள் உங்களோடு பேசியிருக்கும், உங்களை உற்சாகப்படுத்தி இருக்கும். அநேக போதக மனைவிமார் நீங்கள் வேதாகம கல்லூரிக்கு படிக்காம இருக்கிறீங்க. உங்களுக்கு ஒரு அழைப்பை கொடுக்கும்படி கல்லூரி முதல்வர் என்கிற சார்பிலே உங்களை அழைக்கிறேன். என்னுடைய துணைவியார் உங்களுக்கு ஒரு அழைப்பு கொடுப்பார்கள். வேத போதகருடைய மனைவிமாருக்கு ஒரு அழைப்பு கொடுக்கப்படுகிறது.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வீடியோ மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த வேதாகம கல்லூரி கிட்டத்தட்ட ஏழு மாதங்களாக ppa திருச்சபையாகி எங்கள் சபையில் அது கர்த்தருடைய கிருபையினாலே மிக நேர்த்தியாய் நடக்க கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். அநேக சகோதரிமார்கள் நாங்கள் ஐக்கியத்தில் போய் பேசும் பொழுது அவங்க ரொம்ப உற்சாகமாக பேர்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் அவங்கள்ட்ட ஃபர்தராக நாங்கள் போய் பர்சனலாக அவங்கள காண்டாக்ட் பண்ணும் பொழுது ஃபேமிலி காரணங்கள், ஊழியத்து நிமித்தமாய் வருகிற காரியத்தினால அவங்களால தொடர்ந்து அதை படிக்க முடியல. அதனால் அப்படி யாராவது வேதத்தை கற்றுக்கொள்ளணும், இன்னும் நிறைய நம்ம ஊழியத்தில் கர்த்தருக்காக வல்லமையாக பயன்படுத்தப்படணும்னா இந்த கடைசி நாட்களிலே கட்டாயம் வேத ஞானம் நமக்கு ரொம்ப அவசியமாக இருக்குது. அதனால் இந்த வீடியோ வாயிலாக பார்க்கிற சகோதரிமார்கள், போதருடைய மனைவிமார்கள் நீங்கள் இருப்பீர்களானா தயவு செய்து அந்த நெகட்டிவான எல்லா காரியத்தையும் நீங்கள் எடுத்துட்டு கர்த்தருக்காக கடைசி நாட்களிலே நம்ம எழும்புவோம். அதனால் போதகரோடு இணைந்து இந்த கடைசி நாட்களில் ஊழியம் செய்யணும்னா தேவ கிருபை மட்டும் இல்லை, வேத ஞானமும் நமக்கு அதிகமாக தேவைப்படுறதுனால கட்டாயம் எழும்புங்க. எல்லா விதத்துலையும் நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்போம். God bless you. Thank you.
Thank you, thank you. கடைசியாக பைபிள் காலேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டர் நம்ம மத்தியிலே சிஸ்டர் சாரா இருக்கிறாங்க. இப்பொழுது அவர்கள் ஒரு சில வார்த்தைகளை சொல்வார்கள்.
அஹ், கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. P P A திருச்சபை, எங்களுடைய திருச்சபையில் எஸ்பிசி பைபிள் காலேஜ் முதலாம் ஆண்டு இந்த வருடம் நிறைவு பெறுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புதிய ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கை நடைபெற்று கொண்டிருக்கிறது. நீங்கள் யாராவது இதில் சேர்ந்து படிக்க விருப்பம் தெரிவிப்பீர்களானால் எங்களோடு இணைந்து எங்களை தொடர்பு கொண்டு இந்த வருகிற நாட்களிலே நீங்கள் வந்து சேர்ந்து கொள்ளும்படி உங்களை அன்பாய் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
Thank you so much. வருகிற ஜனவரி மாதம் புதிய வகுப்புகள் தொடங்க இருக்கிறது. சீக்கிரமாக உங்கள் பெயரை பதிவு செய்யுங்கள். நாங்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அல்ல எல்லாரும் கைகளை தட்டி thank you so much. போதகர்களே, உங்களை உற்சாகப்படுத்துகிறோம். உங்கள் துணைவியரை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் சபை டீக்கன்ஸ் உற்சாகப்படுத்துங்கள். நாங்கள் சீக்கிரமாய் உங்களை சந்திக்கிறோம். God bless you.